விஜய் காவேரியை எந்த அளவுக்கு விரும்புகிறான்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட மொத்த குடும்பத்துக்கு ப்ரூவ் பண்ணி காட்டணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. கண்டிப்பாக விஜய் வந்து ப்ரூவ் பண்ணுவார்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி வந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா அந்தளவு ஒர்த்தே கிடையாது. எவ்வளவோ எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பார்த்தீங்கன்னா கடைசியாக இப்படி ஒரு இதோட முடிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கே வருத்தமாக தான் இருந்தது. ஏன்னா காவேரியை காட்டலை, நம்ம விஜய் தாத்தா மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சீன் காட்டினாங்க. ஆனால் நம்ம எதிர்பார்த்தது வேறு லெவல். இன்றைக்கான ப்ரொமோ வந்து பார்த்திங்கன்னா ஐயோ செம்மையாக இருக்க போது, ரொம்பவே ஃபீலிங்ஸாக இருக்க போது, இப்படி இப்படி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏமாற்றத்தில் தான் முடிஞ்சிருச்சு. ஏன்னா காவேரியே காட்டலை. காவேரியை கடைசியாக வந்து நம்ம விஜயே பார்த்துட்டு போகிறதுக்காக வராங்க. அந்த டைமில் அவங்க பேசிக்கிற சீன் கூட வந்து வரலை. அப்போ வந்து எந்த ஒரு ட்விஸ்டான விஷயங்களும் நடக்க வாய்ப்பு இல்லை போல். அவங்க அப்படியே வந்து சொல்லிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க போல். நம்ம விஜயும் வந்து அந்த இடத்துல சைலண்டாக இருக்கிற போகிறாரு. இதுதான் விஜய் மேலே செம்ம கோவம் வருது. ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு தாங்க. பேச வேண்டிய இடத்துல வந்து பேசவே மாட்றாங்க, அமைதியாக இருந்துக்கிறாங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறது. விஜயவாச்சும் விஜயாச்சும் இந்த டைமாச்சும் வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து சொல்லியிருந்துருக்கலாம் ஸ்ட்ரைட்டாகவே. ஆனால் காவேரி மேலே இருக்கிற ஒரு சின்ன கோவத்தினால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல விஜய் எதுவுமே பேசாமல் வந்து இருந்துடுறாங்க. இங்கே காவேரி மனசுக்குள்ளேயே என்னை போகாதீங்கன்னு சொல்லுங்கள், நான் இங்கேயே உங்கள் கூட இருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன கொடுமை, அவர் அவ்வளோ பண்ணார். காவேரி வீட்டுக்கு கூ கூட்டு வரோன்னு சொல்லிட்டு எவ்வளவோ அவங்க ஃபேமிலி கூட பிரச்சனை பண்ணார். அந்த இடத்துல வந்து காவேரி அமைதியாக இருந்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே மைண்ட் மைண்ட் வாய்ஸில் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, செம்ம கடுப்பாகவே ஆகுது. இப்போதைக்கு வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பிரிவு தான் ஏற்படும் போல். இன்னும் கொஞ்சம் அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறாவது எபிசோடை வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். இங்கே காவேரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீலிங்ஸோட தான் வந்து விஜய் வீட்டை விட்டு கிளம்புறாங்க. ஆனால் அவங்க இது இந்த சாவியை கொடுக்குற ஒரு சாக்கை வச்சு தான் நம்ம விஜயை பார்த்துட்டு போகிறதுக்காக வந்தாங்க. தாத்தா பாட்டியை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே விஜய் வந்து காவேரியை ஒரு விதமாக தப்பாக தான் நினச்சிக்கிட்டாரு. இந்த மாதிரி காவேரி நம்மளை பார்க்க வரல கடைசி நேரத்துக்குள்ள கூட அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து தப்பாக நினச்சிக்கிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி போனதுக்கப்புறம் விஜய் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அழுதுட்டுருக்கிறாரு. தாங்கிக்கவே முடியலை அவரால் வந்து காவேரி இல்லாத லைஃப்பை வந்து நம்ம எப்படி வாழ போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கலங்கி போய் தான் நிற்கிறாரு. இப்போ இந்த இடத்துக்கு வந்து தாத்தா இருந்துக்கிட்டு வராரு. வந்துட்டு நம்ம விஜய்கிட்ட வந்து பேசுகிறாரு. ஏன்பா விஜய், நீ பண்ணது கொஞ்சம் கூட வந்து நியாயமே கிடையாது. சரி காவேரி வந்தால இந்த டைமாச்சும் அவ கூட பேசலால, எதுக்கு இப்போ கூட நீ உன் மனசில் இருக்குதா அவகிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அங்கே விஜய் இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. நான் என்ன தாத்தா சொல்ல, அவள் தான் என்னை புரிஞ்சிக்கவே இல்லை, அவள் இப்போ கூட வந்து உங்களை பார்க்குறதுக்காக தானே வந்தா கடைசியாக கூட, என் ஞாபகமே அவளுக்கு இல்லாமல் போச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. இது கூடயே விஜய் உன்னால் புரிஞ்சிக்க முடியலை, இதை இந்த சாக்கை வச்சு தான் அவள் உன்னைய பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கா, அதை கூட உன்னால் புரிஞ்சிக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் தான் வந்து காவேரி ஒரு வேளை தாத்தா சொல்கிற மாதிரியே நம்மளை பார்த்துட்டு போக தான் வந்து வந்திருப்பா, ஆனால் அதை வந்து வெளியே காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இப்போ தாத்தா இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட கேட்குறாங்க, சரிப்பா விஜய் அடுத்து நீ என்ன போகிற, என்ன பண்ண போகிற, என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இப்போ இருந்துக்கிட்டு விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, ஆனால் வந்து காவேரி எப்படி நான் என் ஃபே அவங்க ஃபேமிலிக்கிட்ட வந்து பிரிக்க முடியும், அவள் இப்போ அவன் ஃபேமிலிக்காக தான் இப்போ வந்து என்னை வந்து தூக்கி போட்டு போயிருக்கா, அவள் மனசார வந்து தூக்கி போட்டு போகலை, அது எனக்கு நல்லாவே வந்து புரிஞ்சுக்க முடியுது தாத்தா. ஆனால் கண்டிப்பாக காவேரியோட குடும்பத்தை வந்து நான் மனசை மாற்றுவேன், அவங்க வந்து இப்போதைக்கு என் மேலே தப்பான ஒரு எண்ணம் தான் வச்சுருக்குறாங்க, அந்த கான்ட்ராக்ட் விஷய விஷயந்தான் அவங்களுக்கு தப்பாக தெரியுது, அது எல்லாத்தையுமே உடச்சி நான் காவேரி மேலே எந்த அளவுக்கு காதல் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் காவேரியோட குடும்பத்துக்கு ப்ரூவ் பண்ணி அவங்களே வந்து என்னை வந்து மருமகனாக ஏற்றுக்க வைப்பேன். விஜய் காவேரி சரி சாரி காவேரியே என் கூட சேர்த்து வைப்பாங்க அவங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தாத்தா கிட்ட வந்து விஜய் பேசிகிட்டு இருக்கிறாரு. இதை கேட்டு தாத்தாக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீ இப்போ பேசின பார்த்தியா விஜய், அதான் கரெக்டு, இப்படியே இரு, ஸ்ட்ராங்காக இரு, கண்டிப்பாக உன்னால் முடியும், நீ தான் வந்து எல்லாத்தையும் மாற்றி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அப்கமிங் எபிசோடில் என்ன மாதிரிலாம் ட்விஸ்ட்டு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விஜய் வந்து இன்னும் தரமான சம்பவம் தான் பண்ண போகிறாரு. இங்கே காவேரியோட குடும்பத்தை குடும்பத்தோட மனசை மாற்றுறதுக்கு என்னெல்லாம் வேலை பார்க்க போகிறான்னு சொல்லிட்டு தெரியலை. இன்னும் வரப்போகிற எபிசோடெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்க போது. அவங்க மனசை மாற்றுறதுக்காக வந்து அவர் நல்லா பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டப்பட போகிறாரு. அதை பார்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரியோட ஃபேமிலி மனசு மாறப்போகுது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து காவேரி ஃபேமிலி வந்து கொடைக்கானலுக்கு போகலை, அதே ஊரில் தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய போகுது. காவேரி எதனால் அதுக்கு க்ளூ கொடுத்துட்டு போயிருந்துருக்கலாம். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாடா பாய்.